Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான டேஸ்டியான sundal recipe தான் பார்க்க போகிறோம். idly தோசைக்கெலாம் சூப்பரான சைடிஷாக இருக்கும். சாதத்தோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புத்த புது வீடியோக்கெலாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்காக கால் கிலோ அளவுக்கு மஞ்சள் சுண்டலை நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் ஆறு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் இந்த அளவுக்கு இருக்கும். வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துட்டு வேக வச்சுக்கோங்க தேவையான அளவுக்கு. மஞ்சள் சுண்டலில் தான் செய்யணும் இல்லை, பச்சை சுண்டலில் கூட செய்யலாம். இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, கால் டீஸ்பூன் சோம்பு, கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணாதான் நல்லாயிருக்கும் சுண்டலுக்கு. கூடவே மூணு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கி வந்தாலே போதும். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்தது நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். sundal வேக வைக்கும் போதே மஞ்சத்தூள் சேர்த்துட்டோன்னா இதில் சேர்க்க வேண்டாம். நம்ம மஞ்சத்தூள் சேர்க்கலை, அதனால் இப்போ நம்ம சேர்த்துக்கிறோம். சுண்டலுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம வேக வைக்கும் போதே சேர்த்துருக்கோம். இப்போ தக்காளி கொஞ்சம் வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம வேக வச்ச சுண்டலை சேர்த்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்குன்னு. ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை, இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ நம்ம சுண்டலை சேர்த்துக்கலாம். நான் சுண்டலை சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு தேவைப்பட்ட தண்ணி கூட சேர்த்துக்கோங்க, லிக்யூடாக வேணும்னா. கொஞ்சம் எனக்கு கெட்டியாக வர்றதுக்காக நான் தண்ணி சேர்க்காம செஞ்சுருக்கேன். தண்ணி ஊற்றணும்னு நினச்சேன்னா ஒரு கப் அல்லது ரெண்டு கப் கூட சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்காது, கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். sundal கொதிக்கிறதுக்குள்ளே சுண்டலில் சேர்க்கக்கூடிய கடலை மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா தண்ணியில் கரைச்சி ஊற்றிக்கலாம். sundal நல்லா கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க கடலை மாவை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டாலே போதும். கட்டி இல்லாமல் கரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம்.
கடலை மாவு சேர்க்கும் போது ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கடலை மாவோட பச்சை வாசனை போகணும். கொஞ்சம் டூ மினிட்ஸ் நல்லா கொதித்து வரட்டும்.
இப்போ கடலை மாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டாம், டூ மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. இப்போ டூ மினிட்ஸ்க்கு அப்புறமா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாயிடுச்சுன்னு.
நீங்கள் idli தோசைக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கோங்க, அப்போ சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பவுலில் வச்சு சர்வ் பண்ண வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம idli தோசைக்கு தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். சூப்பரான டேஸ்டியான sundal masala ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங். பாய்.